பிஎன்சி நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு மக்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏதாச்சும் ஒரு இடத்துல சட்டத்துக்கு புறம்பான விஷயம் நடக்கும்போது அந்த போலீஸ்க்கு யாராச்சும் இன்ஃபர்மேஷன் கொடுத்தா போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தவங்க வீட்டுக்கு போய் இதை தப்பு பண்றவங்க அவங்க கதையை முடிச்சிடுறாங்க. சரி, மக்களை காப்பாததான் இந்த போலீஸ்க்கு திறமை இல்லைன்னு பார்த்தா போலீஸே இந்த ரவுடிங்க எல்லாம் அடிச்சு கொலை பண்றது இந்த திமுக ஆட்சியில ரொம்ப சாதாரணமா நடந்துட்டு இருக்குங்க. ஒட்டுமொத்த போலீஸையே கையில வச்சிருக்க முதல்வர் ஸ்டாலின் இந்த நாலு வருஷமா நடத்தின ஆட்சியோட லட்சணத்தை போன ஜூலை இருபத்தி ஒண்ணாம் தேதி நடந்த சம்பவத்தை வச்சே கணிச்சிடலாம். ஒரு நாள், ஒரே நாள்ல மட்டுமே பத்து கொலைகள் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அதுவும் இந்த கொலைக்கான மெயின் ரீசன் என்ன தெரியுமா? கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல விருதாச்சலம் கார்குடல் வில்லேஜ்ல மது போதையில இருந்த இளைஞரை கொடூரமா வெட்டி கொலை பண்ணிருக்காங்க. நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல திருப்பூண்டி பக்கத்துல அஞ்சு சவர நகைக்காக அறுபத்தாறு வயசு மூதாட்டிய கொலை பண்ணிருக்காங்க. காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புத்தூர் கிறிஸ்தவ கண்டிகையில ஒரு இளம் பெண்ணை கத்தியால குத்தி கொலை பண்ணிருக்காங்க. திருச்சி மணப்பாறை சிட்கோ வளாகத்துல ஒரு இருபது வயசு சின்ன பொண்ண கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்காங்க. கரூர் குளித்தலையில இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல உள்ள புகுந்து மனைவியே கணவன் குத்தி கொலை பண்ணிருக்காரு. விருதுநகர் அருப்புக்கோட்டையில பட்ட பகல்ல ஒரு இளைஞரை கத்தியால குத்தி கொலை பண்ணிருக்காங்க. சென்னை கோயம்பேட்டுல தலையில ரத்த காயத்தோட உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லாம ஒரு பெண் மர்மமான முறையில இறந்து கிடந்திருக்காங்க. தர்மபுரியில சாப்பாட்டுல விஷத்தை கலந்து ஹஸ்பண்டையே ஒய்ஃபே கொலை பண்ணிருக்காங்க. ராமநாதபுரம் பரமக்குடி சந்தையில நடந்து போயிட்டு இருந்த ஒரு லோடு மேன வெட்டி கொலை பண்ணிருக்காங்க. சென்னை பெரும்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல சிலிண்டர் டெலிவரி மேன ஒருத்தங்க வெட்டி கொலை பண்ணிருக்காங்க. இதுல கொலை செய்யப்பட்டவங்க நிறைய பேரு பொண்ணுங்க தான். அதே மாதிரி கொலையோட முக்கியமான பின்னணி என்ன தெரியுமா? போதையில இருந்ததுதான். இதுவே போதும் இந்த திமுக ஆட்சியோட லட்சணத்தை எடுத்து காட்டுறதுக்கு. ஸ்டாலின் ஆட்சியில சந்தி சிரிக்கிற அளவுக்கு தான் சட்ட ஒழுங்கு இருக்கு. இதனாலதான் இப்படி அடிக்கடி கொலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் ஆட்சியில இருக்க போலீஸ் மேல அக்யூஸ்ட் யாருக்குமே பயம் இல்ல. அதனாலதான் நாளுக்கு நாள் இந்த மாதிரி குற்றங்கள்லாம் அதிகமாயிட்டே போகுது. அதிமுக ஆட்சியில அமைதி பூங்காவா இருந்த தமிழ்நாட்டை இப்போ ஆயுத கடங்காவும் போதை பொருள் புழக்கத்தினால கொலை கூடாரமாவும் மாத்தி வச்சிருக்காங்க இந்த திமுக. அதனால இந்த திமுகவை ஆட்சியில இருந்து விலக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல சாதாரண மக்கள்ல ஒருத்தரா இருக்க மக்கள் முதல்வர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமிய ஆட்சியில அமர வைக்கிறது தான் சரியான முடிவா இருக்கும்னு சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க.